அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நமக்கு டிசம்பர் மாதத்தின் இருபத்தி எட்டாம் தேதி, மார்கழி மாதத்தின் பதிமூன்றாம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் ஹனுமன் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. அதுவும் மார்கழி மாதத்துல வரக்கூடிய சனிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான சக்தி வாய்ந்த ஒரு நாளாவே பார்க்கப்பட்டு வருது. இந்த நாளை கூடுதல் சிறப்பு சேர்க்கும் விதமா மார்கழி மாதத்திற்குண்டான தேய்பிறை பிரதோஷமானது இன்றைய நாள்ல இருக்கு. அதுவும் சனிக்கிழமையில வரக்கூடிய இந்த பிரதோஷத்தை நம்ம சனி மகா பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். மற்ற பிரதோஷ நாட்கள்ல நம்ம கோவிலுக்கு சென்று வழிபட முடியல அப்படின்னாலும் கூட சனிக்கிழமையில வரக்கூடிய இந்த பிரதோஷத்தன்னைக்கு நம்ம எப்பாடுபட்டாவது சிவபெருமான் கோவிலுக்கு போயிட்டு பிரதோஷ வேளையான மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கு இடையே உள்ள நேரத்துல வழிபாடு செய்யும் போது நம்முடைய அத்தனை விதமான கஷ்டங்களும் பிரச்சனைகளும் வந்து நீங்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நாள்ல நம்மால முடிஞ்ச இளநீர், பால், தேன், விபூதி, சந்தனம் இது போன்ற பொருட்களை சிவபெருமானுக்கு அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அது போலவே உங்களுடைய ஜாதக கட்டத்துல இப்போ வந்து சனி பெயர்ச்சி நடந்துட்டுருக்கு, சனி தசா புத்தி நடந்துட்டுருக்கு, ஏழரை சனி, கண்டகச்சனி, அஷ்டமத்து சனி, இது மாதிரி ஏதாவது சனி தாக்கங்கள் நடந்துட்டு இருக்குது அப்படின்னாலும் இந்த சனி பிரதோஷத்தன்னைக்கு நீங்க சிவபெருமான் கோவில்ல வழிபாடு செய்யும் போது சனி பகவானால ஏற்படக்கூடிய அத்தனை விதமான தாக்கங்களும் குறையும் அப்படின்னே வந்து சொல்லுவாங்க. மேலும் இந்த சனி பிரதோஷத்தன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன தான தர்மத்துக்குமே நமக்கு அதிக அளவு வந்து பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால உணவுக்கே கஷ்டப்படுற ஏழைங்களுக்கு நம்ம உணவு வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். அதே போல எறும்புகளுக்கு, பசுமாடுகளுக்கு, பறவைகளுக்கு இது போன்ற வாயில்லா ஜீவன்களுக்கு நம்மால் ஆன பொருட்களை நம்ம தானமாக கொடுக்கும்போது நம்ம வாழ்க்கையே வந்துட்டு தலைகீழா மாறும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏற்கனவே நம்முடைய சேனல்ல இந்த நாள்ல குளிக்க வேண்டிய தண்ணீர்ல ஒரு பொருளை சேர்த்து குளிப்பதன் மூலமா நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும் என்பது குறித்தும் இன்றைய நாள்ல ஏற்ற வேண்டிய தீப முறை குறித்தும் சொல்லியிருப்பேங்க. அதுல ஒரு வரி மந்திரம் ஒன்றும் சொல்லியிருப்பேன். அற்புதமான பலன் தரக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே அந்த பதிவுல வந்துட்டு இருக்கும். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த வீடியோவுடைய லிங்கை இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்கிரீன்ல கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இவை தவிர நேற்று இரவு இன்னொரு வீடியோவும் போட்டிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தண்ணீரை ரெடி பண்ணி குடிப்பதன் மூலமாகவே நம்முடைய தீராத நோய் தீரும், கடன் தீரும், செல்வ செழிப்பு உண்டாகும்னு சொல்லி போட்டிருப்பேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவே அந்த பரிகாரத்தை வந்து செஞ்சிடலாங்க.
அது யார் செஞ்சாலுமே நிச்சயமாக அவங்களுக்கு பலன் உண்டு அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனுடைய லிங்கையும் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, நம்மள எல்லாருமே வந்து நம்ம பாவம் செய்யலை அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா தெரிஞ்சு சில பேர் வந்துட்டு பாவம் செய்வாங்க, ஒரு சிலர் நம்ம செய்யறது பாவம்னே தெரியாமல் வந்து செய்வாங்க. இப்போ நம்ம வீதியிலேயே நடந்து போகும்போது கட்டாயம் வந்து நம்மளுடைய காலடிப்பட்டு அங்கே ஏதாவது சின்ன சின்ன உயிரினங்கள் வந்து உயிரிழப்பதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். ஏற்கனவே நம்ம செஞ்ச பாவங்களால தான் கர்ம வினைகளின்படி நம்ம இப்போ இந்த வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்போது நம்ம மென்மேலும் பாவம் வந்து சேர்க்காம நல்லபடியாக மோட்சகதியை அடையணும், அடுத்து பிறவாமை அப்படிங்கிற ஒரு வரம் நமக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ ஒரு சிம்பிளான மந்திரம் வந்து உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன். இதை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இதை நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு அங்கே உட்காந்து பிரதோஷ வேலையில் சொல்லும்போது அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். ஏன்னா பிரதோஷ நேரமான மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கிடையே உள்ள நேரத்தில் உலகில் உள்ள அத்துணை தெய்வங்களும் சிவபெருமானுடைய ஆலங் ஆலயங்களில் சிவபெருமானுடைய ஆனந்த தாண்டவத்தை பார்ப்பதற்காக வருவாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ அந்த நேரத்தில் நாம் அங்கே போயிட்டு வழிபாடு செய்யும்போது மற்ற தெய்வங்களுடைய அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அப்படி கோவில் தூரமாக இருக்குது, போக முடியாதுன்னு நினைக்கிறவங்க மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கு இடையே உள்ள நேரத்தில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சு சிவபெருமான் முன்னாடி உட்கார்ந்து இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்க. இது நம்ம செஞ்ச பாவம் மட்டும் கிடையாதுங்க, நமக்கு முந்தைய தலைமுறை, அதாவது ஏழு தலைமுறைகள் செய்த பாவமும் வந்து போகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது நம்முடைய முன்னோர்களாகிய அப்பா அம்மா, அவர்களின் முன்னோர்கள், அவர்களின் முன்னோர்கள் அப்படின்னு சொல்லி ஏழு தலைமுறைக்கும் சுமார் இருநூத்தி அறுபத்தி ஏழு தம்பதிகள் செய்த பாவங்களும் உடனே வந்து நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மற்ற பிரதோஷங்கள் இதை சொல்லும்போது பலன் கிடைக்கும். இருந்தாலும் சனி பிரதோஷத்தன்னைக்கு நம்ம சொல்லும்போது கூடுதல் சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இந்த மந்திரத்தை வந்துட்டு நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டுறேன், நானும் சொல்லி காட்டுறேன். இதை ஒரே ஒரு முறை சொன்னீங்கன்னாவே போதும், நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். சரி, இப்போ அந்த மந்திரம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். ஓம் ஸ்ரீ சோமநாதீஸ்வராய நமஹ. ஓம் ஸ்ரீ மல்லிகார்ஜுனேஸ்வராய நமஹ. ஓம் ஸ்ரீ மகாகாலேஸ்வராய நமஹ. ஓம் ஸ்ரீ ஓம்காரம் மல்லேஸ்வராய நமஹ. ஓம் ஸ்ரீ வைத்திய பீம சங்கரேஸ்வராய நமஹ. ஓம் ஸ்ரீ ராமேஸ்வராய நமஹ. ஓம் ஸ்ரீ நாகேஸ்வராய நமஹ. ஓம் ஸ்ரீ விஸ்வேஸ்வராய நமஹ. ஓம் ஸ்ரீ திரியம்பகேஸ்வராய நமஹ. ஓம் ஸ்ரீ கேதாரீஸ்வராய நமஹ.
ஓம் ஸ்ரீ குஷ்ருணேஸ்வராய நமக. இதுதாங்க இந்த மந்திரம் சொல்கிறதுக்கு நமக்கு மொத்தமாகவே ஒரு ரெண்டு நிமிஷம்தான் ஆகும். ஒரு முறை சொன்னீங்கன்னாவே போதும். அதனால் மறக்காமல் வந்துட்டு இதை சொல்லுங்கள். சரி, இதெல்லாம் பார்த்திங்கன்னா சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் வந்து பூஜை அறையிலையோ கோவில்லையோ சொல்லக்கூடிய மந்திரம். நாங்கள் இன்றைக்கி பீரியட்ஸாக இருக்கிறோமே, நாங்கள் வந்து எப்படி இந்த நாளை பயன்படுத்திக்கிறது, எங்களுக்கு ஏற்ற ஒரு மந்திரத்தை வந்து சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து சுவிட்ச் வேர்டு வந்து சொல்லுங்கள். இதை சொல்வதன் மூலமாக உங்களுக்கு சிவபெருமானுடைய அருள் வந்து கிடைக்கும். அதாவது அவருடைய எனர்ஜியை கனெக்ட் பண்ணக்கூடிய சுவிட்ச் வேர்டு சொல்லும்போது நமக்கு நிச்சயமாக அவருடைய பரிபூர்ண ஆசி வந்து கிடைக்கும். மேலும் இந்த சுவிட்ச் வேர்டு சொல்கிறதுக்கெல்லாம் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லைங்கிறதுனால எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் இதை வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. இல்லைன்னா ஒரு பேப்பர் எடுத்து இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ வந்துட்டு இந்த சுவிட்ச் வேர்டை வந்து எழுதுங்க. எழுதுகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் நான் இப்போ எப்படி கொடுத்துருக்கேனோ அதே மாதிரி கேபிட்டல் லெட்டரில் அதே போல் இந்த சின்ன சின்னதாக கோடுகள் கொடுத்துருக்கேன் பாருங்க, இந்த கோடுகளோட சேர்த்து எழுதுங்க. சொல்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எப்பவும் போல் வந்துட்டு சொன்னீங்க அப்படின்னாவே போதும். நம்பிக்கையோடு வந்து இந்த வார்த்தைகளை சொல்லுங்கள், அப்போ தான் இதுக்கு வந்து பலன் கிடைக்கும். முதல்ல என்ன கோரிக்கை நிறைவேறணுங்கிறதுக்காக இதை நீங்கள் சொல்கிறீங்களோ அந்த இன்டென்ஷனை முதல்ல உங்களுடைய மனசில் வந்து கொண்டு வந்துக்கோங்க. ஒரு டம்ளரில் சுத்தமான தண்ணீர் பிடிச்சிட்டு வந்து உங்கள் முன்னாடி வந்து வச்சுக்கோங்க. வீட்டில் யாரு கூடயும் பேசாமல் அமைதியாக டிவி பார்க்காம மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு இந்த தண்ணிக்கு முன்னாடி உட்காந்து இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சுவிட்ச் வேர்டை வந்து சொல்லுங்கள். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Sivan magic begin now, Sivan magic begin now, Sivan magic begin now. இதுதான். இந்த வார்த்தையை முடிஞ்ச அளவுக்கு சொல்லிட்டு உங்களுடைய இன்டென்ஷன், அதாவது ஏதாவது ஒரு கோரிக்கையை முன்வைங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த கோரிக்கையை வந்து நடந்து முடிச்சிட்ட மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டு உங்கள் முன்னாடி வச்சிருக்கிற இந்த தண்ணீரை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி குடிங்க. இப்போ நான் சொன்ன இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னாலும் மறக்காமல் வந்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயம் வந்து அதை தீர்த்து வைக்கக்கூடிய கடமை வந்து எனக்கு இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.